இது வந்து உமாக்காட தோட்டம். சரியோ, எப்படி இருக்குன்னு பாருங்க. கார்டன் எப்படி இருக்குன்னு. ஓகே. ஓ, மாதுளை பிஞ்சு பிடிச்சிருக்கு. ஓ, நிலத்துல வச்சிருக்கிறா, ஆனா பிஞ்சு பிடிச்சிருக்கு. மாதுளை பூத்தும் இருக்கு பாத்தீங்களா. லண்டன்ல கூட மாதுளை பூக்குது பாத்தீங்களா. மின்ட்டு எல்லாம் வச்சிருக்கிறேன். எப்படி அழகா வச்சிருக்கிறேன். உம் பறவைக்கான தண்ணி எல்லாம் வச்சிருக்கிறேன். ம் ரெண்டு கார்டன் வச்சிருக்கிறேன். ம் ஓகே. இங்கே முல்லைப்பூவை பூத்திருக்கு. இது எங்கட வீடு இல்லை, உமாக்காட வீடு. அதாவது சிவாட அண்ணா அக்காட வீடு. ஓகே. ம் வாழையை பார்த்தீங்களா, ஒரு வேளை குள்ளா போட்டாலும் போடுவார் போலடக்கு. இந்த குட்டிகள் வந்திருக்கிறேன். ம் எப்படி எப்படி இருக்கு வல்லார. இது முளைக்கீரை, ஏதோ முளைச்சிருக்கு. உருளைக்கிழங்கு, இந்த மணிவாழை, செவந்தி, மண் மணிவாழை, மஞ்சள். ஓ, இங்கே வேப்பமில்லை கண்டு காட்டுறேன். ஸ்ரீலங்கால இருக்க வேண்டிய எல்லா கண்டும் இங்கே இருக்கு. வேப்பமில்லை கண்டு, அங்கே அருகம்புல் இருக்கு. இனி அருகம்புல்லுக்கு ஒரு விட்டையும் போக தேவையில்லை. இங்கே அக்கா விட்டே இருக்கு. ம் இந்த இப்படி காட்டுறேன். மல்லிகைப்பூ கண்டு இருக்கு. இப்படி காட்டுறேன் பாருங்க. பூங்கண்டு எப்படி இருக்கண்டு அக்கா விட்டு பூக்கண்டை போட்டு விட போகிறேன். ம் தக்காளி, மீண்டு இப்படியே இருக்கப்பா. இங்கே பூசணி காய்ச்சிருக்கா, குஷோத்தா இங்கே காய்ச்சிருக்கு. ம் அத்தி பழத்தை அத்தி பிஞ்சு பிடிச்சிருக்கு. இந்தாங்க. ஓகே, துளசி இருக்கு. துளசி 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 மரம். அதுக்கு அருகம்புல் வந்திருக்கோ. ம் துளசி, கொய்யா, கொய்யா இருக்க இல்லை. பீட்ரூட்டு அக்காண்ட அப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆப்பிள் பூச்சி பிடிச்சி போச்சு. இந்த வெங்காயப்பூ கொஞ்சம் தக்காளி காய்ச்சிருக்கு. முல்லை பூத்திருக்கு, முல்லை பூத்திருக்கு. ஒரு பூ வீடியோ வேணுமான்னு பார்த்தா என்ன இது ஒரு தக்காளி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தோட்டத்தில் பீட்ரூட் எல்லாம் வச்சிருக்குன்னு, சின்ன சின்ன மாதுளை எல்லாம் வச்சிருக்கு. தக்காளி காய் கிடக்கு பார்த்தீங்களா? தக்காளி காய் எப்படி காய்ச்சிருக்கண்டு. ம் எப்படி இருக்குன்னு பிஎஸ் எப்படி காய்ச்சிருக்கு. ஆப்பிளா பிஎஸ் அன்னைக்கு ஆப்பிளா என்னன்னு தெரியாது. பிஎஸ் ஆக்கும் எப்படி வீட்லேயே வந்திருக்கு. ஆறு மாதம் வெயிலுக்குள்ளேயே எல்லா வித கண்டுகளும் இருக்குது. இந்த வாழையை பார்த்தீங்களா? சின்ன வெங்காயம் எல்லாம் நட்டிருக்கின, எல்லாம் இருக்குது. செடியிலிருந்து முழுக்க இருக்குது, அப்படியே இருக்குது. நல்ல அழகான ரோசா பூ இருக்குது. அக்கா விட்ட பூக்கண்டு இலங்கையில் இருக்கிற துளசி கூட இருக்குது. ம் ஓகே, மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண. இதான் மஞ்சளாக இருக்கும், மஞ்சள். இங்கே பாருங்க புத்தர் எப்படி இருக்கிறார். ரெண்டு வச்ச உருளைக்கிழங்கு.